ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் காம்போ தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து பார்க்க போகிறது மைசூர் பருப்பு, அதுக்கப்புறம் பாசி பருப்பு ரெண்டுத்தையும் நம்ம வந்து சேர்த்து போட்டு நம்ம வந்து சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட், கேரட், பட்டாணி மூணுத்தையும் வச்சு நம்ம வந்து ஒரு மசால் கறி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாம்பார் பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு மைசூர் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கிறேன். அதையும் நான் வந்து பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை வந்து நான் ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மைசூர் பருப்பு, பாசி பருப்பு ரெண்டுத்தையுமே நல்லா நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து குக்கரில் பருப்பு சேர்த்துட்டு இது கூட பூண்டு எடுத்துக்கிறேன். ஒரு எட்டு பூண்டு வரைக்கும் நான் எடுத்துட்டு அதையும் நான் இதில் வந்து சேர்த்துடுறேன். இது கூட ரெண்டு தக்காளி நான் மீடியம் சைஸில் எடுத்துட்டு அதை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துருவோம். இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் விட்டுடலாம். நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மூடி விசில் போட்டுருவோம். இப்போ நான் வந்து குக்கரை மூடிட்டு விசிலும் போட்டாச்சு. நாலு விசில் வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்க போகிறோம். அப்போ தான் பருப்பு வந்து நல்லா கொலசலாக நமக்கு வெந்து வரும். நாலு விசில் ஆனதுக்கு அப்புறமா பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து கேஸில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை. இப்போ நமக்கு கடுகு வந்து வெடிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நான் ஒரு மிளகா வத்தல் தா கிள்ளி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா வெடிச்சு வந்ததுக்கு அப்புறமா மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துட்டு அதை நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கிடுவோம். இது வதக்கிட்டு இருக்கும் போதே நான் வந்து சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். ஒரு இருபத்தஞ்சு வரைக்கும் நான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதையும் நல்லா நம்ம வந்து வதக்கிடலாம். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் வதக்கி விட்டுக்கிறேன். நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இது வதக்கிட்டு இருக்கும் போதே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு வதக்கும் போது நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வெந்து வந்துடும். இப்போ இது நல்லா வதங்கி வரணும். அதுக்காக லிட் போட்டு நான் மூடி வச்சிடுறேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காயம் நல்லா நமக்கு ஒரு கண்ணாடி பதம் வந்து நல்லா நமக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய எலுமிச்சைப்பழ சைஸில் புளியை ஊற வச்சுட்டு அதை ரெண்டு தடவையாக கரைச்சிட்டு நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். புளித்தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நான் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி போட்டதுக்கு அப்புறமா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஃபஸ்ட்டே நம்ம வந்து கரைச்சி விட்டுடுவோம். இப்போ நல்லா கரைச்சி விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். நல்ல ஒரு கொதி வரணும் நமக்கு. அப்போதான் நமக்கு சாம்பார் பொடியில் உள்ள பச்சை ஸ்மெல்லும் போகும். அந்த புளி தண்ணி விட்டுருக்கோம், அதுவும் நல்லா கொதிச்சு வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே கொதிக்க விட்டுடலாம். இப்போ நான் வந்து நாலு விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பருப்பு வந்து நல்லா கொலசலாக இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இதுக்கு அடுத்து தான் நான் வந்து மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். ஏன்னா நமக்கு தக்காளி அப்புறம் பூண்டு அதெல்லாம் போட்டுக்கிறதுனால நல்லா நமக்கு மசிஞ்சு வரணும். ஒன்றோட ஒன்று அப்படி பெருசாக தெரியாமல் இந்த பருப்போட நல்லா மசிச்சு இந்த மாதிரி மேஷர் வச்சு நம்ம ம சூட்டோடு நம்ம மசிச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக மசிஞ்சு வந்துடும். தண்ணியும் பார்த்திங்கன்னா அளவு கரெக்டாக இருக்குது. நான் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி விட்டேன், அதுவே நமக்கு கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் நமக்கு பருப்பு வந்து நல்லா கொலசலாக வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து நல்லா நான் வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேஷ் பண்ணி விட்டாச்சு. இந்த அளவுக்கு தக்காளி பூண்டு எல்லாமே நல்லா மேஷ் பண்ணி இந்த அளவுக்கு கொலசலாக நம்ம வந்து மேஷரை வச்சு மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த பருப்பை வந்து நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு கொதிச்சிட்ருக்கு. பார்க்கும்போதே தெரியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்ல வெங்காயம் எல்லாமே நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம வதக்கிட்டு தான் நம்ம வந்து வேக வச்சிருக்கோங்கனால சீக்கிரமா நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இந்த சமயத்துல நம்ம கடைஞ்சி வச்சிருக்கிற பருப்பையும் இதுல சேர்த்துருவோம். இப்போ பருப்புல கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் வந்து இதுல சேர்த்துடுறேன். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். இது நல்ல ஒரு கொதி வந்து கொஞ்சம் திக்கா வரணும், அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுடுவோம். இப்போ நமக்கு சாம்பார் கொதிச்சிட்டு இருக்கு. கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு எனக்கு குறைவா இருக்கிறதுனால சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்ல ஒரு கொதி வரணும். நம்ம பருப்பு போட்டிருக்கனால தனியாக மாவு எதுவும் தேவையில்லை. நல்லா நமக்கு வந்து திக்காக வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கொதி வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நமக்கு லைட்டாக கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் வாசனைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டோம்னா நல்லா நமக்கு ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இந்த கொத்தமல்லி போட்டதுக்கு அப்புறமா நல்லா கொதிக்கும் போது நல்ல ஒரு வாசனையோட சாம்பார் நல்ல மணமணக்க இருக்கும்.
பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுடைய மைசூர் பருப்பு பாசிப்பருப்பு சாம்பார் கண்டிப்பாக நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போவுமே வந்து யூஸ்வலாக பருப்பே இல்லாமல் சாம்பார் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா துவரம் பருப்பு யூஸ் பண்ணி நம்ம வந்து சாம்பார் பண்ணுவோம். இந்த மாதிரி ரெண்டு பருப்பு வச்சு பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட்டு. நம்ம வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு பண்ணியிருக்கனால நல்ல ஒரு வாசனையோட கம கமக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கேரட், பீட்ரூட், அப்புறம் பச்சை பட்டாணி, இந்த மூணும் சேர்த்து நம்ம வந்து ஒரு ம பொரியல் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு அடுத்ததாக கேரட் பீட்ரூட் பட்டாணி பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு மிளகா வத்தல் கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடுறேன். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்துல நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பீட்ரூட் எடுத்திருக்கேன், அதை இதுல சேர்த்துருவோம். இதை வந்து நல்லா வதக்கிடலாம். இதை நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். எல்லாமே நான் வந்து எவ்வளோ ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடிசாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இது கூடவே ஹாஃப் கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பட்டாணியாக எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிட்டோம்னா நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். காய்கறி வந்து வந்து நல்லா வெந்து வந்துடும். இது கூட நாலே நாலு கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். நான் வந்து தாளிக்கும் போதே போடணும், நான் மறந்துட்டேன். நான் அதனால இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடுறேன். இப்போ நம்ம வந்து உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு வேக வச்சோம்னா சீக்கிரம் நமக்கு வெந்து வந்துடும். அதனால தான் நான் கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நமக்கு காய் நல்லா வெந்துடும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் வேக வச்சிடுறேன். ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ தண்ணி விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். நல்லா கொதிச்சு வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து நாலஞ்சு துண்டு தேங்காய் எடுத்து அதையும் இதில் சேர்த்துக்குவோம். நல்ல ஒரு திருப்பி திருப்பி தண்ணி எதுவும் விடாமல் பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா ஒரு திருப்பி திருப்பி எடுத்துடுறேன். இப்போ பீட்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு.
பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா கொலசலாக இந்த அளவுக்கு வெந்து வரணும். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருவலையும் போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் உள்ள தண்ணியெல்லாம் நமக்கு வடியும் போது நமக்கு வந்து தேங்காயும் நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி நல்லா வத்திடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட நான் கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். நமக்கு சூடு ஆற ஆற நமக்கு நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான பீட்ரூட் கேரட் பட்டாணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும், ஆறுறதுக்கு அப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, இன்னைக்கு நம்மளுடைய டேஸ்டியான லஞ்ச் காம்போ ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய காம்போ வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பும் மைசூர் பருப்பும் போட்டு நம்ம வந்து Hotel Style ஒரு சாம்பார் பண்ணியிருக்கோம். அதுக்கு சைட் டிஷ் வந்து பீட்ரூட், கேரட், அப்புறம் பச்சை பட்டாணி மூணும் சேர்த்து நம்ம வந்து ஒரு பொரியல் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டுமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.